இப்படி ஒரு சம்பவம் அதிமுக ஆட்சியில் நடந்து திமுக எதிர்க்கட்சியாக இருந்திருந்தது அப்படின்னா தமிழ்நாடே ஒரு போர்க்களமாக மாறி இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த இயக்கம், அந்த இயக்கம், அந்த இயக்கம், பெண்கள் இயக்கம், மகளிர் இயக்கம்னு சொல்லி எல்லாத்தையும் களமிறக்கி விட்டு திமுகவும் நேரடியாக களத்தில் இறங்கி ஒரு பெரிய போர்க்களத்தையும் நடத்தியிருந்திருப்பாங்க. ஆனால் திமுகவினுடைய இந்த ஆட்சியில் அவ்வளோ ஒரு பெரும் கொடும் நிகழ்வு, ஒரு பெண்ணுக்கு ஒரு கொடுமை நிகழ்ந்து அது வெளியில் தெரியாமல் மூடி மறைக்கப்பட்டிருக்கு. ஊடகங்களில் கூட பெரிதாக செய்தி வெளியே வரலை. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய தேர்தல் பரப்புரையில் இதை குறிப்பிட்டு பேசினதுக்கு அப்புறம் தான் ஊடகங்களே சிறிய அளவு செய்தியாவது வந்திருக்கு. அப்படி என்ன நிகழ்வு அப்படின்றத தெளிவாக பார்ப்போம் வாங்க. கடந்த செப்டம்பர் 29ஆம் தேதி ஆந்திரா மாநிலம் காளஹஸ்தி அப்படின்ற பகுதியைச் சேர்ந்த ஒரு 25 வயது நிறைந்த திருமணமாகாத பெண். அந்த பெண்ணுக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது. தன்னுடைய சின்னம்மா, அதை சித்தி, தன்னுடைய சித்தி அவங்க வளர்ப்பினில் தான் அந்த பெண் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. குடும்பத்தில் 2 பேர் மட்டும்தான் இருக்காங்க போல இருக்கு. இந்த பெண் தான் வந்து திருவண்ணாமலை போய் கோவிலில் வழிபாடு செஞ்சணும், கிரிவலம் போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி தன்னோட விருப்பத்தை தன்னுடைய வளர்ப்பு தாய்கிட்ட தெரிவிக்கிறாங்க. அவங்க அவரோட தம்பி, அவர் வந்து லாரி ஓட்டுநர் இருந்திருக்காரு. நெல்லூர்ல இருந்து திருவண்ணாமலைக்கு வாழைத்தார் ஏற்றிட்டு வர வண்டி வழக்கமாக ஓட்டிகிட்டு இருக்கார் போல இருக்கு. அவர்கிட்ட சொல்லுவோம், அவர் ஓட்டிட்டு போனால் அந்த லாரியிலேயே திருவண்ணாமலையில் போய் இறங்கிக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தோட தன்னோட தம்பி ஓட்டுற அந்த வாகனத்தில் அந்த தாயும் 25 வயது நிறைந்த அந்த வளர்ப்பு மகளும் கோவிலுக்கு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் செப்டம்பர் 29ஆம் தேதி பயணிக்கிறாங்க. செப்டம்பர் 30ஆம் தேதி அதிகாலை அந்த வாகனம் திருவண்ணாமலைக்குள்ளே வருது. அந்த வாழைத்தார் ஏற்றிட்டு வந்த வண்டி வாழைத்தாரோட கீழ் அணைக்கரை பகுதியில் இறக்கணும். திருவண்ணாமலை வெளிவட்ட சாலையிலேருந்து நேராக போகணும் அப்படின்றாங்க. ஆனால் திருவண்ணாமலை கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அந்த சாலையிலேருந்து இடதுபுறமாக 4 கிலோமீட்டர் உள்ளே போகணும் கோயிலுக்கு. அதிகாலை 2:30 மணி. இந்த சமயத்தில் அவங்கள தனியாக விட்டுட்டு போக முடியாது. தன்னுடைய அக்காவையும் அக்காவுடைய வளர்ப்பு மகளையும் கோவிலே இறக்கி விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க திருவண்ணாமலை கோவிலே இறக்கி விட்டுட்டு போகலாம் அப்படின்ற எண்ணத்தில் லாரியை இடது பக்கமாக திருப்பி திருவண்ணாமலை கோயிலை நோக்கி வாகனத்தை திருப்புறாரு. அப்போது அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்த 2 காவலர்கள் இந்த பகுதிக்குள்ள சரக்கு வாகனங்கள் அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லும்போது 2 பெண்கள் இருக்காங்க, கோயிலுக்கு போகிறாங்க, அவங்கள திருவண்ணாமலை கோவிலில் இறக்கி விட்டுட்டு நான் அப்படியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டுநர் சொல்லும்போது, இல்லை நாங்கள் கொண்டு போய் அவங்க கோயிலில் விடுறோம், சரக்கு வாகனம் உள்ள அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி அவரை தடுத்ததுக்கு பிறகு இரவு மணியில் செக் போஸ்ட்டில் காவல்துறை சீருடையில் இந்த காவலர்கள் இருந்ததுனாலையும் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த நபர் தன்னுடைய அக்காவையும் அக்கா மகளையும் அங்கே இறக்கி விட்டுட்டு இவர் சரக்கு வாகனத்தை எடுத்துட்டு கீழ் அணைக்கரை பகுதியில் இருக்கக்கூடிய சந்தைக்கு சரக்கை இறக்கிறதுக்காக இவர் திரும்பி போயிடுறாரு. அடுத்த சில மணி நேரங்களில் தான் இந்த காவலர்கள் 2 பேரும் ஒரு கொடூரமான சம்பவத்தை அரங்கேற்றிட்டு இருக்காங்க. 2 காவலர்கள் 2 வண்டியில் அந்த தாயையும் மகளையும் 2 வண்டியில் தனித்தனியாக ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு அந்த வந்திருக்கக்கூடிய அந்த தாய்க்கும் மகளுக்கும் தெலுங்கு மொழியை தவிர வேறு எந்த மொழியும் தெரியலை. இந்த காவலர்கள் தமிழ்லேயே பேசிக்கிட்டதுனால இவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்றதும் அவங்களுக்கு புரியலை. எந்த வழியில் போகணும் அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியாது. சரி, கோயிலுக்கு தான் கூட்டி போகிறாங்க அப்படின்ற நம்பிக்கையில் 2 காவலர்களோட வண்டியில் 2 பேரும் மாறி உட்காந்துக்கிறாங்க. காவலர்கள் திருவண்ணாமலை கோயிலுக்கு போகாமல் திருவண்ணாமலையிலேருந்து ஏந்தல் அப்படின்ற ஒரு ஊருக்கு போகக்கூடிய சாலையில் சில கிலோமீட்டர் போய் அங்கே ஒரு செங்கல் சூளை பக்கத்தில் ஒரு வெட்டார வெளி மாதிரியான ஒரு இடம், அங்கே 2 காவலர்கள் இந்த தாயும் மகளை அழைச்சிட்டு போய் அந்த தாயை அடித்து காயப்படுத்தி புதருக்குள்ளே தள்ளி விட்டுட்டு திருமணமாகாத 25 வயது நிறைந்த இந்த பெண்ணை நடுஇரவு 2:30 இருந்து 4 மணி வரைக்கும் 2 காவலர்களும் மாறி மாறி வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. அந்த இருட்டுக்குள்ளே வழியும் தெரியாமல் திசையும் தெரியாமல் அந்த தாயும் கண்ணீர் மல்க எவ்வளோ போராடி இருக்காங்க. அந்த பெண்ணும் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக எவ்வளோ போராடி இருக்காங்க. அந்த பகுதியில் ஆள் நடமாட்டமே இல்லை, எந்த வீடு மனித நடமாட்டம் எதுவுமே இல்லாதனால அந்த இடத்துல அவங்கள யாராலையும் காப்பாற்ற முடியலை. 2:30 மணியிலிருந்து அதிகாலை 4 மணி வரைக்கும் இந்த காவலர்கள் மிக கொடூரமான முறையில் அவங்கள சித்திரவதை பண்ணி பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட இருந்த பணத்தையும் பிடுங்கிக்கிட்டு இந்த 2 காவலர்களும் அவங்ககிட்ட இருந்த பணத்தையும் பிடுங்கிட்டு அடித்து மிரட்டி இந்த சம்பவத்தை எங்கேயும் வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு துணியில் மிரட்டியிருக்காங்க. மொழி புரியலை அப்படின்னாலும் தான் இவ்வளவு சித்திரவதை காலாக்கப்பட்டிருக்கோம், இவங்க மிரட்டுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு வழியும் தெரியாமல் திசையும் தெரியாமல் அந்த தாயும் மகளும் விடியிற வரைக்கும் ஒதுங்கி இருந்திருக்காங்க. அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தினுடைய பாமக மாவட்ட செயலாளர் ஏந்தல் பக்தா அப்படின்னா பக்தவச்சலம் அவரோட செங்கல் சூளை இருந்திருக்கு. அதிகாலை 6 மணிக்கு செங்கல் சூளைக்கு வேலைக்கு வந்த ஆட்கள்கிட்ட மொழி புரியனாலும் தங்களுக்கு நடந்த கொடுமைகளை சொல்லி புரிய வச்சிருக்காங்க இந்த தாயும் மகளும். இப்படி இந்த நிலைமையில் இருக்க 2 பேரையும் பார்த்துட்டு அந்த செங்கல் சூளைக்கு வேலைக்கு வந்த நபர்கள் தங்களோட முதலாளியான ஏந்தல் பக்தா அப்படின்ற பக்தவச்சலம் அந்த பாமக மாவட்ட செயலாளர் அவர்கிட்ட தகவல் சொல்கிறாங்க. அவர் சம்பவ இடத்துக்கு வந்து நிலைமையை பார்த்துட்டு 108 ஆம்புலன்ஸ் வரவழைச்சு இவங்க மருத்துவமனைக்கு அனுப்பிவிட்டு காவல்துறைக்கும் தகவல் சொல்லிடுறாங்க. 7 மணியை போல அந்த தாயும் மகளும் திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இந்த பெண் மிக கொடூரமான பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத உறுதிப்படுத்துகிறாங்க. அப்போது இந்த சம்பவத்துக்கு காரணம் யார் அப்படின்போது 2 காவலர்கள் அப்படின்னாங்க. யார் அப்படின்போது ரோந்து பணியில் இருந்த 2 காவலர்கள் அப்படின்போது அந்த யார் அந்த காவலர்கள் அப்படின்னு விசாரிக்கும் போது சுரேஷ்ராஜ், சுந்தர் அப்படின்ற 2 காவலர்கள் தான் இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்திருக்காங்க அப்படின்றத விசாரித்து கண்டுபிடிச்சி அது காலை 9:30 மணிக்கு 2 காவலர்களும் கைது பண்ணுறாங்க. கைது பண்ண சில நேரங்களிலேயே பணியிடை நீக்கமும் செஞ்சிடறாங்க. இவ்வளவு கொடுமைகள் நடந்து இவ்வளவு உளவியல் ரீதியாக உடல் ரீதியாக அந்த பெண் இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்ட அந்த சூழ்நிலையும் விஷயம் வெளியில் தெரிஞ்சிடக்கூடாது, இந்த அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்ற நோக்கத்தில் 11:30 மணிக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலேருந்து அவங்கள வெளியேற்றி திருவண்ணாமலை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொண்டு போய் உட்கார வச்சுருக்காங்க. ஆரம்பகட்ட விசாரணைகள்லாம் நடத்தி எல்லா விவரங்களையும் சேகரிச்சுக்கிட்டு மாலை 6 மணி வரைக்கும் காவல் நிலையத்தில் உட்கார வச்சுட்டு அவங்கள அழைச்சிட்டு வந்த அந்த தாயினுடைய தம்பி அவரையும் அழைச்சிட்டு வந்து அவங்களோட சொந்த ஊருக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அரசினுடைய காவலர்கள் காவல்துறையினால இப்படி ஒரு சம்பவம் நடந்தது வெளியில் எங்கேயுமே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக வேலை பார்த்துருக்காங்க. ரொம்ப தெளிவாக மூடி மறைக்க பெரும் முயற்சியை பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த தகவல் வெளியில் கசிஞ்சு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரைக்கும் போய் தன்னுடைய பரப்புரையில் இந்த சம்பவத்தை கண்டித்து பேசினதுக்கப்புறம் தான் ஊடகங்களில் சிறிய அளவு செய்தியாக வந்தது. பெரிய அளவில் இவ்வளோ பெரிய ஒரு கொடூர சம்பவம் நடந்த பிறகும் கூட தமிழ்நாட்டு ஊடகங்களோ அறிவுஜீவிகளோ பத்திரிகையாளர்களோ எழுத்தாளர்களோ ஒரு உப்புக்கு கூட இந்த சம்பவத்தை கண்டிச்சோ அல்லது இது தொடர்பான எந்த விவாதமும் நடத்தப்படலை அப்படின்றது தான், அப்படி எதுவுமே நடக்கலை அப்படின்றது தான் இங்கே மிகப்பெரிய துயரம். இது நல்லாட்சி கொடுத்து அனைத்து துறைகளும் சிறப்பாக செயல்பாடு வச்சு நல்லாட்சி தரணும் அப்படின்னு நோக்கம் இல்லாமல் நடக்கிற கேடுகள், நடக்கிற கொடுமைகள், இந்த அட்டூழியங்கள் எதுவுமே வெளியிலே தெரிஞ்சிருக்கக்கூடாது, இந்த அரசு கெட்ட பேர் வந்திருக்கக்கூடாது அப்படின்றதுல மட்டும்தான் இந்த ஆளும் கட்சியும் ஆளும் கட்சியினுடைய கூலி வாங்கி ஏவலாளியாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்ன்ற போர்வையில், எழுத்தாளர்கள்ன்ற போர்வையில், அறிவாளிகள்ன்ற போர்வையில் இருக்கவர்கள் ஆட்சியாளருக்கு துதிபாடுற வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்களே வெளியே இது மாதிரியான ஒரு கொடும் கேடுகட்ட இந்த நிகழ்வுகளை கண்டித்து இதை தடுக்க தவறி அரசாங்கத்தை எதிர்த்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுதான் எதுவுமே இல்லை. இந்த பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், அறிவுஜீவிகள் இவங்களோட மனசாட்சியெல்லாம் அதிமுக ஆட்சியில் ஒரு மாதிரியாகவும் திமுக ஆட்சியில் வேறு ஒரு மாதிரியாகவும் இருக்கிறது தான் இங்கே மிகப்பெரிய நகைப்புக்குரியதாக இருக்குது. இவ்வளவு கொடுமைகள் நடந்து ஒரு பெண் உளவியல் ரீதியாக உடல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு அவங்கள அனுப்பி வச்சுட்டு அவங்களுக்கான எந்த நிவாரணமோ நீதியோ எதுவுமே இல்லாமல் 2 காவலர்களை நாங்கள் உடனடியாக கைது பண்ணிட்டோம் அப்படின்றத மட்டும் செஞ்சுருக்காங்க. கைது பண்ண சில நாட்களில் அவங்கள நிரந்தர பணி நீக்கமும் செஞ்சுருக்காங்க. இந்த வழக்கில் தொடர்புடைய சுரேஷ்ராஜ், சுந்தர் 2 பேருமே உறவினர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க 2 பேருமே கள்ளக்குறிச்சி பகுதியில் வேலை பார்த்ததாகவும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு பிறகு இடமாற்றமாகி இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு தவறு நடந்திருக்கு ஏற்கனவே அங்கே இப்போ இந்த ஒரு தவறு நடந்திருக்கு. அங்கே நடந்தனால கிட்டத்தட்ட 79 உயிர்கள் கள்ளக்குறிச்சியில் போயிருக்கு. அந்த தவறுக்காக பணிமாற்றமாகி இடமாற்றமாகி இங்கே வந்திருக்காங்க. அப்படி வந்தும் எந்த ஒரு துளி குற்ற உணர்வும் இல்லாமல் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன மாதிரியான தண்டனை கொடுத்துருக்கு, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கு அப்படின்றதுக்கு இது ஒரு சின்ன உதாரணமாக நம்ம எடுத்துக்கலாம். 2 காவலர்களும் அந்த சம்பவம் நடந்த இடத்தை தேர்வு பண்ணி மிகச்சரியாக அங்கே போயிருக்காங்க அப்படின்ற போது இந்த 2 பேரால் வேறு யாரேனும் பாதிக்கப்பட்டிருக்கலாம், இப்படியான வேறு சம்பவங்களும் நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தையும் அந்த பகுதி மக்களும் முன்வைக்கிறாங்க. இப்படி ஒரு பாலியல் கொடூரத்தை அரங்கேற்றுகிற இந்த காவல்துறையுடைய சம்பவங்கள் இதான் முதன்முறையான்னு பார்த்தா இந்த ஆண்டு தொடக்கம் முதல் இது வரைக்கும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுவும் காவல்துறையினால் மட்டும்தான். ஒரு சம்பவம் நடக்கும்போதே காவலர்கள் பயப்படும் அளவிற்கு அவர்களுக்கு ஒரு கடுமையான தண்டனையை வழங்கியிருந்தாங்க அப்படின்னா ஒரு பயம் இருக்கும். அப்படி எந்த பயமும் இல்லாமல் காவல்துறையை குற்றச்செயல்களில் ஈடுபடுறது அப்படின்னு தான் சமூகத்தினுடைய கேடினுடைய உச்சமாக இருந்திருக்குது. இந்த ஆண்டு ஜனவரி 18ஆம் தேதி கரூரில் காவலர் இளவரசன் அப்படின்றவர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்படுறாரு. வடமாநில சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் மயிலாப்பூர் காவல் ஆய்வாளர் ராமன் அவங்களும் போக்சோ வழக்கில் கைது செய்யப்படுறாரு. ஆகஸ்ட் 13ஆம் தேதி திருச்சி பொன்மலை பகுதியில் அஞ்சலக பெண் ஊழியருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக காவலர் கோபாலகிருஷ்ணன் கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்படி இந்த வருஷத்தோட தொடக்கம் முதல் இது வரைக்கும் 16 பாலியல் குற்ற சம்பவங்கள் காவல்துறையினால் மட்டுமே நிகழ்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு சம்பவத்திலிருந்து பாடம் கற்பிச்சு அதிலிருந்து காவல்துறை தெரிந்தெல்லாம் மீண்டும் மீண்டும் அந்த பாலியல் சம்பவங்கள் காவல்துறையினாலே நடக்குது அப்படின்னா இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய குழந்தைகளுடைய பாதுகாப்பை யார் உறுதி செய்யறது? இந்த மக்கள் யார்கிட்ட போய் பாதுகாப்பு கேட்டு நிற்பாங்க காவல்துறையை குற்றம் செய்கிற பொழுது? இப்படியான குற்றச்செயல்கள் காவல்துறையிலேயே தொடர்ந்து நிகழ்வதற்கான காரணம் காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒழுங்கினமான அமைப்புகளும் அந்த காவல்துறையை கட்டுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய இரும்புக்கரம் வச்சிருக்க முதலமைச்சர் அந்த இரும்புக்கரத்தை எங்கே தொலைச்சாருன்னு தெரியாமல் தான் தேடிட்டு இருக்காரு போல இருக்கு. ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் தங்களுடைய பாதுகாப்பின் அடைக்கலமாக காவல்துறையை தான் நம்புகிறாங்க. அந்த காவல்துறையே மக்களுக்கு அச்சுறுத்தலாக, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு அச்சுறுத்தலாக மாறுது அப்படின்னா இந்த சமூகம் வாழ தகுதியற்ற சமூகமாக மாறிக்கிட்டு இருக்கும் அப்படின்றத கேள்வி நமக்கு வருது. இனி இப்படி ஒரு கொடூர சமூகம் நிகழாமல் காக்க வேண்டியது இந்த துறைக்கு தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர். அவர் அந்த இரும்புக்கரத்தை எங்கே தொலைச்சாருன்னு தேடிட்டு இருக்கார் போல இருக்கு. கூடிய விரைவில் அந்த இரும்புக்கரத்தை எடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பாரான்றது பார்ப்போம். அப்படி இல்லைன்னா இரும்புக்கரம் இரும்புக்கரம்னு போலியாக உருட்டிக்கிட்டு இருக்க இந்த முதல்வருக்கு ஓய்வு கொடுக்கறது மட்டும்தான் இந்த மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறவனா இருக்கும். கடைசி வரைக்கும் அந்த இரும்புக்கரம் வேலையே செய்யலை அப்படின்னா நிரந்தரமாக அரசியலிருந்து ஓய்வு கொடுத்து ஒரு சுறுசுறுப்பான எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட வைக்கிறது மட்டும்தான் இந்த சமூகத்துக்கு பாதுகாப்பாக இருக்கும். இப்படியான நிகழ்வுகள் நிகழாமல் நடக்க இந்த அரசும் முதலமைச்சரும் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா இது வரக்கூடிய தேர்தலில் மக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழல் வந்தே ஆகும்.